அதிமுகவை திமுக தொட்டு கூட பார்க்க முடியாது என துணை முதல்வர் ஓ.பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளார். திண்டுக்கல் நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணி சார்பில் பாட்டாளி மக்கள் கட்சி வேட்பாளர் ஜோதிமுத்துவை ஆதரித்து வெள்ளை விநாயகர் கோவில் அருகே துணை முதலமைச்சர் ஓ.பன்னீர்செல்வம் பிரச்சாரம் மேற்கொண்டார்.
தமிழகத்தில் இருக்கின்ற அத்தனை குடிநீர்களுக்கும் மாற்றாக காங்கிரீட் ரோடுகள் கட்டித்தரப்படும்.
திமுக தலைவர் ஸ்டாலினின் முதல்வராகும் கனவு ஒருபோதும் பலிக்காது என கூறிய அவர், காங்கிரஸ் திமுக கூட்டணி மத்தியில் பத்து ஆண்டு காலம் இருந்தபோது எவ்வித திட்டங்களையும் நிறைவேற்றவில்லை என குறை கூறினார்.
பதினொன்னில் ஆட்சி பொறுப்பு ஏற்றவுடனே பேருவாளர் நிதி உதவியை உயர்த்தி பன்னிரெண்டாயிரமாக கொடுத்தார்கள். இப்போது நாம் பதினெட்டாயிரமாக அதை உயர்த்தி அமைச்சராகணும். எந்த காலத்திலும் ஸ்டாலின் முதலமைச்சராக முடியுமா?
மறைந்த முன்னாள் முதல்வர் கருணாநிதியால் கூட அதிமுகவினை அழிக்க முடியவில்லை என தற்போது ஸ்டாலினால் மட்டும் அழித்துவிட முடியுமா எனவும் துணை முதல்வர் ஓ பி எஸ் கேள்வி எழுப்பினார்.
எந்த ஜெருசலத்துக்கு கிறிஸ்தவ பெருமக்களை இன்றைக்கு ஜெருசலத்துக்கு மாநில அரசு நிதி கொடுத்து உதவிட்டு இருக்கு. ஆக அத்துணை மக்களுக்கும் பாகுபாடு இல்லாமல் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மிகப்பெரிய ஆலமரம். அதில் ஒன்றரை கோடி தொண்டர்கள் விழுதுகளாகவும் மக்கள் விழுதுகளாகவும் இறங்கி தரையில் வேரூன்றி இந்த கழகத்தை தாங்கி பிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். சுனாமி வந்தாலும் அசையாது, புயல் வந்தாலும் அசையாது, ஏன் பூகம்பமா வந்தாலும் அசையவே அசையாது. திரு ஸ்டாலின் அவர்களே, உங்கள் தந்தையார் திரு கருணாநிதியால் முடியாது, உங்களால் முடியவே முடியாது. எந்த காலத்திலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தொட்டுக்கூட நீங்கள் பார்க்க முடியாது.